சமுதாயத்தின் சில உள்ளங்கள், என் ஈமானிய சமுதாயத்தின் அல்லாஹுவை ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹுதான் இந்த உலகத்தின் அத்தனை மீதும் ஆற்றல் உள்ளவன் என்று நினைப்பவர்கள், அல்லாஹுவால் படைக்கப்பட்ட சில படைப்பினங்களுக்கு முன்னால், கபறுகளுக்கு முன்னால், அந்த கபறுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்லடியார்கள் என்று சொல்பவர்களுக்கு முன்னால் மண்டியிட்டு சுஜூது செய்து அவர்களுடைய கபறுகளிடத்திலே கையேந்தி அவர்களுடைய கபறுகளுக்காக நேர்ச்சைகள் செய்து அறுத்து பலியிட்டு கந்தூரிகள் நடாத்தி விழாக்கள் கொண்டாடி என் ரப்பை பட்டுப்பகலிலே பகிரங்கமாக கோபப்படுத்திக் கொண்டிருக்கிற என் ஈமானிய சகோதரர்களை பார்க்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, கவலையாக இருக்கிறது. என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நோயாளி நோயுற்றால் அந்த நோயை குணப்படுத்துவதற்காக ஒரு பிரார்த்தனையை சொல்லி தருகிறார்கள். அது ஒரு பிரார்த்தனை மட்டுமல்ல, ஒரு ஈமானிய வாசகம். அல்லாஹும்ம ரப்பன் நாஸ், மனிதர்களின் இரட்சகனான அல்லாஹுவே, அத்ஹிபில் பாஸ், இந்த நோயை குணப்படுத்தி விடு. வஷ்பி அந்த ஷாஃபி, நீதான் குணப்படுத்துபவர்களில் எல்லாம் மிக சிறந்த குணப்படுத்தக்கூடியவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக், உன்னை தவிர இந்த பூமியில் நோய்களை குணப்படுத்துபவர்கள் எவனும் கிடையாது. ஷிஃபா அல்லா யுகாதிரு சகமா, அதற்கு பின்னால் நோய்கள் ஏற்படாத, வருத்தங்கள் ஏற்படாத ஒரு பூரணமான சுகத்தை தந்துவிடு என்று என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை மட்டும் தனித்துவப்படுத்தி பிரார்த்தனை செய்திருக்க, இந்த உலகத்தில் ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக பல்வேறு போராட்டங்களை செய்த அல்லாஹுவின் தூதர்களில் ஒருவரான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் வஇதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், எனக்கு நோய் ஏற்பட்டால் ரஹ்மானே நீதான் என்னை குணப்படுத்த வேண்டும் என்கிற வாக்கு மூலத்தை அவர்கள் சொன்னதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிக் கொண்டிருக்க, என் ஈமானிய சகோதரன் தனக்கு ஏற்படுகிற ஒரு கஷ்டத்தின் பொழுது ஒரு கபரை நோக்கி போகிறான். அந்த கபரில் இருக்கிற நல்லடியாரிடத்தில் போகிறான். அந்த கபரிடத்திலே போய் கெஞ்சுகிறான். அதற்காக நேர்ச்சை செய்கிறான், அதற்காக அறுத்து பலியிடுகிறான். அந்த நல்லடியார் ஏதாவது ஒன்றை செய்து விடுவார், அதன் மூலமாக அற்புதம் நடந்து நோய் குணமாகிவிடும் என்று கருதுகிறான். அன்புக்குரியவர்களே, ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லவா? ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான் அல்லவா? வாழ்க்கையை தந்து அருள்கள் புரிந்த ரஹ்மான் எஜமானன் என்னிடத்தில் வா, உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், என்னிடத்தில் கேளு உனக்கு பதிலளிக்கிறேன். வஇதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் கேட்டால் நபியே நான் அவர்களுக்கு சமீபமாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிற அந்த ரப்பு இந்த காட்சியை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறானே. அன்புக்குரியவர்களே, அந்த ரப்பை கோபப்படுத்தி அந்த ரப்பை புறக்கணித்து இந்த உலகத்தில் வாழ்வதன் ஊடாக என்ன சந்தோஷத்தை, என்ன ஆரோக்கியத்தை இந்த உலகத்தில் பெற்றுவிடப் போகிறோம் சகோதரர்களே. இணை வைத்தல்.